ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம கார்களில் வந்து பெட்ரோல் கார்களை பற்றி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பேச போகிறோம். அதாவது வந்து ஏகப்பட்ட பேர் கேட்டது வந்து மைலேஜ் சரியாக வந்து கிடைக்கல, millage drop ஆகுது, அதை போல் வந்து என்னென்ன மாதிரியான ஒரு பராமரிப்புகளை வந்து ரெகுலராக வந்து பெட்ரோல் காரில் வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்றத வந்து நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. ஏகப்பட்ட பேருக்கு வந்து பேசிக்காகவும் நிறையா வந்து தெரியாமல் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் எந்த மாதிரியான சர்வீஸ்கள் வந்து பெட்ரோல் கார்களில் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்றத பற்றி அந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்க்க போகிறோம். அதனால் பெட்ரோல் கார் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், ஓகேங்களா? அதாவது பெட்ரோல் கார்னால் என்ன அப்படின்றத வந்து பேசிக்காக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதாவது பழைய டைப் கார்களில் வந்து பழைய செக்மெண்ட், அதாவது வந்து முதல்ல வந்த ஜென்ரேஷனில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கார்பரேட்டர் டைப்பில் தான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு அடுத்த செக்மெண்ட் வர்றது எல்லாமே வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக வர எம்பிஎஃப்ஐ, அதாவது multi point fuel injection system அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை அப்படின்னா மல்டி போர்ட் இன்ஜெக்ஷன் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பெட்ரோல் காரில் பயன்படுத்தி வர்றது தான். அதாவது வந்து அதுக்கு அடுத்து அப்கிரேட் பண்ணதான் பிஎஸ் சிக்ஸ். அதுக்கும் இதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் ரொம்பனா கிடையாது, ரொம்ப ரொம்ப மைன்யூட்டு தான். டீசல் வண்டிகளில் தான் வந்து பொல்யூஷன் அதிகமாக இருக்குன்னு சொல்லி பிஎஸ் சிக்ஸில் வந்து ஆட் ப்ளூ இந்த மாதிரி ஆட் பண்ணி எக்ஸஸாக பார்ட்ஸ் வந்து ஆட் பண்ணுவாங்க. ஆனால் பெட்ரோல் காரில் வந்து அந்த அளவுக்கு கிடையாது. கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணது அப்படின்னா கொஞ்சம் ஹையர் அண்ட் மாடல் கார்கள் வந்துருச்சு அப்படின்னா ஒரு சிலிண்டருக்கு வந்து ஒரு இன்ஜெக்டர் கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து டியூல் இன்ஜெக்டர் வந்து கொடுக்குறாங்க. இது வந்து எக்ஸஸாக வந்து ஒரு ஃபியூல் கரெக்டாக உள்ளே போய் கரெக்டாக ஃபயரிங் ஆகிறதுக்கான ஒரு அடிஷ்னலாக ஆட் பண்ணது தான். மித்தபடி இந்த எம்பிஎஃப்ஐயில் வந்து வேறு எந்த வகையான மாறுதல்கள் வந்து பிஎஸ் ஃபோருக்கும் பிஎஸ் சிக்ஸுக்கும் அதிகப்படியானது கண்டிப்பாக வந்து கிடையாது. அதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மைலேஜ் வந்து கொஞ்சம் வந்து பழைய கார்களை விட கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கறதுக்கு தான் இப்போ வந்து ஏகப்பட்ட மாற்றங்கள் வந்து நடந்துகிட்டு இருக்குது. அதாவது என்ன செய்கிறாங்க அப்படின்னா முதல்ல வந்து எல்லாமே ஃபோர் சிலிண்டர் இன்ஜின் வந்துருந்துச்சு. இப்போ வந்து அதை கட் பண்ணிவிட்டு த்ரீ சிலிண்டர் எக்கனாமிக்கலாக அவங்களுக்கு எந்த அளவுக்கு மைலேஜ் இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான் இப்போ வந்து automobile வந்து ரொம்பவும் ஒரு தீவிரமாக வந்து இறங்கியிருக்காங்க. அதில் வந்து டர்போ வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஆட் பண்ணுறது பெட்ரோல் கார்களில் இந்த மாதிரி தான் கொண்டு வந்து மைலேஜ் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு தான் அவங்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் த்ரீ சிலிண்டர் கார்களை விட ஃபோர் சிலிண்டர் கார்கள் தான் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கும். அதை வந்து நீங்கள் எப்பயுமே வந்து புரிஞ்சுக்கணும். மைலேஜுக்காண்டி நீங்கள் போகும்போது ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இன்ஜின் சைடில் வந்து ஒரு ஸ்மூத்னஸ் வந்து கண்டிப்பாக வந்து ஃபோர் சிலிண்டரை விட த்ரீ சிலிண்டரில் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். அதை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். நான் வந்து பல வீடியோவில் வந்து நான் சொல்லியிருக்கேன், எதுக்கு வந்து three cylinder and four cylinder வந்து டிஃப்ரென்ஸ்ன்னு தெரியாதவங்க அந்த வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாருங்கள். உங்களுக்கு வந்து சரியான ஒரு விளக்கம் வந்து அதில் கண்டிப்பாக இருக்கும். இப்போ வந்து பேசிக்காக வந்து தெரிஞ்சுக்கணும், எதுக்கு நான் த்ரீ சிலிண்டர் வேண்டாம் ஃபோர் சிலிண்டர் போங்க அப்படின்ட்டு சொல்கிறதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, ஒரு ஃபோர் சிலிண்டர் வந்து ஃபயரிங் ஆர்டர் வந்து உங்களுக்கு ஈவனாக இருக்கும், உங்களுக்கு பேலன்சிங்காக வந்து இன்ஜின் கொடுக்கும். அதாவது வந்து எப்பயுமே ஃபயரிங் ஆர்டர் வந்து ஒன் த்ரீ ஃபோர் டூ இதுதான் வந்து ஃபயரிங் ஆர்டர். அது வந்து ஒன்றாவது சிலிண்டரில் ஃபயரிங் ஆகும், அதுக்கடுத்து மூணாவது சிலிண்டரில் ஃபயரிங் ஆகும், அதுக்கடுத்து நாலாவது, அதுக்கடுத்து ரெண்டாவது, இந்த மாதிரி வந்து வரிசையாக ஃபயரிங் ஆகிட்டே இருக்கும். இந்த த்ரீ சிலிண்டர் வந்து அப்படி கிடையாது. அன்ஈவனாக வந்து இருக்கிறப்போ உங்களுக்கு அந்த வைப்ரேஷன் டார்க்னஸ் வந்து அந்த த்ரீ சிலிண்டர் வந்து குறைவாக கொடுக்கும். அந்த குறைவை வந்து நிறைவு பண்ணுறதுக்கு தான் இப்போ வந்து டர்போ வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். வெறும் மைலேஜ் மட்டும் நம்மளுக்கு போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து த்ரீ சிலிண்டர் வந்து கார்களை வந்து பயன்படுத்தலாம். இல்லை நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸு இக்கட்டான சூழ்நிலையிலும் ஒரு லாரியோ ஏதோ ஒரு இடத்த கிராஸ் பண்ணுறோம், சடனாக பிக்கப் வேணும் அப்படின்றவங்க தயவு செஞ்சு வந்து ஃபோர் சிலிண்டர் கார்களை தான் அந்த பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கும். அந்த சைடு தான் வந்து நீங்கள் வந்து போகணும். ஓகேங்களா? அதே மாதிரி ஹில்ஸில் அதிகமாக ஓட்டுறோம், ஹில்ஸ்லேயே நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அதில் காம்ப்ரமைசனே கிடையாது. நீங்கள் ஃபோர் சிலிண்டர் கார்கள் பக்கம் தான் வந்து போகணும். அதுதான் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற அந்த பிக்கப், அந்த ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து ஃபோர் சிலிண்டர் கார்களை தான் வந்து கிடைக்கும். இதில் வந்து நீங்கள் அந்த எம்பிஎஃப்ஐ அப்படி எப்படி வேலை செய்யுது அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கணும். அதான் நீங்கள், ஏன்னா சிஆர்டிஐ அப்படின்றது டீசல் கார், எம்பிஎஃப்ஐன்றது petrol கார். இதான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதுக்கு ரெண்டுக்கும் வந்து டிஃப்ரெண்ட் என்னென்னா ப்ரெஷர் தான் டிஃப்ரெண்ட், வேறு எதுவுமே வந்து உங்களுக்கு கிடையாது. அதுக்கும் இதுக்கும் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக பார்க்கணும்னா பெட்ரோல் வந்து ஈஸியாக ஃபயர் ஆகும், டீசல் வந்து கொஞ்சம் அதிகப்படியான ஃபயர் பண்ணால் தான் வந்து டீசல் ஃபயர் ஆகும். இது ரெண்டு மட்டும் தான் இந்த ரெண்டு இன்ஜின்களுக்கும் உள்ள வேறுபாடு. ஈஸியாக வந்து பெட்ரோல் ஃபயர் ஆகுறதுனால பெட்ரோல் கார்கள் வந்து ஸ்மூத்னஸாக இருக்குது. ஒரு ஹார்ட்னஸ் அதிகப்படியான ப்ரெஷர் டெம்பரேச்சர் தேவைப்படுது டீசல் கார்களில். அதனால் வந்து டீசல் கார்கள் வந்து கொஞ்சம் வைப்ரேஷனாக இருக்குது. இதில் ஃபயர் பண்ணுறதுக்கு சின்ன ஒரு பெட்ரோல் கார்களுக்கு ஒரு பொறி தீ மட்டும் போதும். அதுக்காண்டி தான் இதில் ஸ்பார்க் ஒர்க் வந்து யூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் என்ன தான் ஒரு நெருப்பு வச்சாலும் இந்த டீசல் கார்கள் வந்து ஃபயர் ஆகாது. நல்ல ஒரு அழுத்தம், ஒரு ஹை பர்ஃபார்மன்ஸில் உள்ள அழுத்தம் கொடுக்கும்போது உள்ளே உண்டாகிற அந்த ஹீட் வந்து ஜென்ரேட் ஆகும்போது அந்த அழுத்தத்தில் தான் அந்த டீசல் வந்து ஃபயர் ஆகும். இதுதான் வந்து அந்த வைப்ரேஷனுக்கு முக்கிய காரணம். அதனால் டீசல் இன்ஜின் எப்போயுமே ஹை கம்பரசன் இன்ஜின் சொல்லுவோம், பெட்ரோல் இன்ஜின் வந்து லோ கம்பரசன் இன்ஜின் சொல்லுவோம். அந்த கம்பரசன் வந்து இதில் கம்மியாக இருக்கிறதுனால தான் பெட்ரோல் கார்கள் வந்து ஸ்மூத்தாக வந்து இயங்குது. இந்த எம்பிஎஃப்ஐ எப்படி வேலை செய்யுது அப்படின்னா, டேங்கில் வந்து ஒரு ஃபியூல் மோட்ரு வந்து கொடுத்துருப்பாங்க. எல்லா வகையான எம்பிஎஃப்ஐ கார்லேயும் பெட்ரோல் கார்களையும் கண்டிப்பாக இந்த நடைமுறை வந்து எல்லா கார்களையும் நடக்கிறது தான். ஓகேங்களா? டேங்குக்குள்ளே வந்து சப் மோட்ரு மாதிரி வந்து ஒரு மோட்ரு வந்து இருக்கும். அந்த மோட்டரை வந்து நம்ம சாவி இங்கே ஆன் பண்ணும்போது அங்கேருந்து இந்த ஃபியூல் வந்து ப்ரெஷராக அழுத்தத்தோடு வந்து இன்ஜெக்டர் சொல்லுவோம், ஃபியூல் இன்ஜெக்டர். அது வந்து பிளாஸ்டிக்கில் கொடுத்துருப்பாங்க. ஒரு சில கார்களில் தான் மெட்டலில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஏன்னா அந்த பிளாஸ்டிக்கே உங்களுக்கு போதுமானது. ஏன்னா டீசல் கார்களை வந்து இன்ஜெக்டர் வந்து டேரெக்டாக போருக்குள்ளே வந்து மாட்டியிருப்போம். அதனால் வந்து ஹீட் ஆகும், அதனால் மெல்ட் ஆகிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. அதுபோக வந்து அதிகப்படியான அழுத்தம் தேவைப்படும். அதனால் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டீசல் கார்கள் வந்து மெட்டல் தான் கொடுத்துருப்பாங்க. இந்த பெட்ரோல் கார்களை வந்து இந்த இன்லெட் மேனிஃபோல்டு இருக்குது பார்த்தீங்கன்னா, காற்று உள்ளே நுழையிற இடம், அந்த இடத்துலையே வந்து உங்களுக்கு ஃபியூல் இன்ஜெக்டர் வந்து மாட்டியிருப்பாங்க. அதனால் அந்த இடத்துல ஹீட் வந்து ஆகாது. ஏன்னா புதுசாக காற்று உள்ளே போய்கிட்டே இருக்கிறதுனால வெளியே இருக்கிற காற்று வந்து கொஞ்சம் ஹீட்டாக இல்லாமல் கூலிங்காக தான் இருக்கும். அதனால் வந்து அந்த ஃபியூல் இன்ஜெக்டருக்கு எந்த வகையான டேமேஜ் வந்து ஆகாது, அந்த ஹீட் வந்து ஆகாது, மெல்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் வந்து ரொம்ப கம்மி. அதனால தான் அந்த பெட்ரோல் காரில் வந்து இன்லெட் மேனிஃபோல்ட்லேயே வந்து ஃபியூல் கொடுக்கும்போது உள்ள காற்று உங்களுக்கு இழுக்கும் போதே அந்த ஃபியூல் இன்ஜெக்டர் வந்து இன்ஜெக்ட் பண்ணும். அதோட பெட்ரோல் உள்ளே போய் உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து ஸ்பார்க் பிளக் மூலயமா வந்து ஃபயர் ஆகுது.
எப்பயுமே வந்து நீங்கள் சாவி போட்டால் அங்கேருந்து பம்ப் பண்ணி காமன் ரயில் சொல்லுவோம். இது வந்து டீசல் வண்டியிலையும் இருக்கும், பெட்ரோல் வண்டியிலையும் இருக்கும். அதுதான் சொல்கிறேன், ரெண்டுக்கும் ரொம்ப வந்து டிஃப்ரெண்ட் கிடையாது. எம்பிஎஃப்ஐ சிஆர்டின்றது மேக்ஸிமம் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே மாதிரி தான். அது வந்து கொஞ்சம் எக்ஸஸாக வந்து அதில் லோடு தேவைப்படுறதுனால காம்பனன்ட்ஸ் வந்து அதிகமாக வந்து டீசல் வண்டியிலேருந்து தேவைப்படுது. இதில் வந்து அந்த அளவுக்கு வந்து தேவை கிடையாது. இந்த காமன் ட்ரெயின்றது ஒரு உருளை மாதிரி தான், பைப் மாதிரி தான் இருக்கும். அந்த இடத்துல வந்து பெட்ரோல் எப்பயுமே ஒரு ப்ரெஷரில் இருந்துக்கிட்டே இருக்கும். அதில் வந்து இன்ஜெக்டர்ஸ் வந்து மாட்டியிருப்பாங்க. த்ரீ சிலிண்டர் கார்னால் மூணு இன்ஜெக்டர், ஃபோர் சிலிண்டர் கார்னால் வந்து நாலு இன்ஜெக்டர். இப்போ லேட்டஸ்ட்டாக வர கார்களை வந்து ஒவ்வொரு சிலிண்டருக்கும் ஒரு ரெண்டு ரெண்டு இன்ஜெக்டர் வந்து மாட்டியிருக்காங்க. அது தெரியலனா ஃபோர் இன்ஜெக்டர்ஸ் வந்து என்ன வேலை செய்யுது, அதனால் என்னென்ன விளைவுகள் இருக்குது, என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்றத பற்றி ஏற்கனவே இன்னொரு தனி வீடியோ ஒன்று பண்ணியிருக்கேன். தெரியாதவங்க அதில் போய் கொஞ்சம் பார்த்து டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து அந்த இன்ஜெக்டர்ஸ் வரைக்கும் வந்து உங்களுக்கு எப்பயுமே வந்து ஃபியூல் ப்ரெஷராக நின்றுக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த கிராங்க் ஏற்ற மாதிரி ஒவ்வொரு சிலிண்டரும் நான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா அந்த ஃபயரிங் ஆர்டர், அந்த ஃபயரிங் ஆர்டர் டைமிங்க்கு முன்னாடி கரெக்டாக வந்து ஒவ்வொரு சிலிண்டர்லையும் ஓப்பன் பண்ணிவிடும். அந்த இன்ஜெக்டர்ஸ்ன்றது ஒரு வகையான சொலினாய்டு சுவிட்சு தான். அந்த சுவிட்ச் வந்து மேக்னெட்டிக் டைப் ஒரு காயில் வந்து உள்ளே இன்புல்ட்டாக இருக்கும். ரொம்ப ஒரு மைக்ரோ அளவில் தான் இருக்கும். ஒரு குறைவான வோல்டேஜில் வந்து ஆன் ஆகிற தான் வந்து டிசைன் பண்ணியிருப்பாங்க. அதை வந்து ஓப்பன் பண்ணி வேலை பார்க்குறதுக்கு எந்த வகையான இதுவும் கிடையாது. அது வந்து யூஸ் அண்ட் த்ரோ தான். இந்த டீசல் இன்ஜெக்டர் வந்து கூட ஒரு சில இதுகள் வந்து நம்ம ரீப்ளேஸ் வந்து பண்ணலாம். ஆனால் அந்த பெட்ரோல் கார்களில் வர்ற இன்ஜெக்டர்ஸ் வந்து யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து இதில் வேலைகள் வந்து வராது. ஏன்னா டீசலை விட பெட்ரோல் வந்து ஹீட்டு கம்மியாக இருக்கும். அதனால் வந்து அந்த இன்ஜெக்டர் எப்பயுமே கூலிங்காகவும் இருக்கும். அது போக இன்லெட் மேனிஃபோல்டு வெளிப்பக்கத்தில் மாட்டி இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் வந்து கூலிங்காக தான் இருக்கும். இந்த இன்ஜெக்டர்ஸ் எப்பயுமே சூடாகிறதுக்கு வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. அதனால் வந்து இந்த இன்ஜெக்டருக்கு வந்து பாதிப்பு வந்து அந்த அளவுக்கு வந்து ஆகாது. ரொம்ப ரேரு தான். ரேராக இருந்தால் தான் நீங்கள் வந்து பெட்ரோலை வந்து சரியாக மெயின்டைன் பண்ணாமல் அளவு கம்மியாக வந்து நீங்கள் எப்பயுமே பெட்ரோல் லைட் எரியிற அளவுலேயே நீங்கள் வச்சுக்கிட்டே இருந்தால் தான் உங்களுக்கு டேங்கில் இருக்கிற இந்த மோட்டரும் போகும். அதே மாதிரி வந்து இன்ஜெக்டர்ஸுக்கும் பாதிப்பு ஏற்படுறதுக்கு நிறையா வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதனால் எப்பயுமே வந்து பெட்ரோல் வந்து லைட் எரிய விடாதீங்க. அந்த பிளிங்க் ஆகிற அளவுக்கு வந்து எப்பயுமே பெட்ரோல் வச்சுருக்காதீங்க. அதுக்கு மேலே எக்ஸஸாக எப்பயுமே ஒரு பதினஞ்சு லிட்ரு பெட்ரோல் வண்டி வண்டியில் இருக்கிற மாதிரியே நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணுங்கள். அப்படி பண்ணீங்க அப்படின்னா அந்த மோட்டரோட லைஃபும் உங்களுக்கு வந்து கூடும். அதே மாதிரி வந்து கரெக்டான பர்ஃபார்மன்ஸில் வந்து உங்களுக்கு இன்ஜெக்ட் பண்ணுவோம். இந்த மிஸ்ஸிங் பிரச்சனை வர்றது, ஒரு சில இடத்துல ஜர்க் ஆகிறது, இந்த கம்ப்ளைண்ட்னா வந்து நீங்கள் சரியாக பெட்ரோலை மெயின்டைன் பண்ணாமல் இருந்தாலேவும் வரும். அது போக அந்த இரண்டுக்கும் இடைப்பட்ட கேப்பில் வந்து ஒரு ஃபியூல் ஃபில்டர் வந்து மாட்டியிருப்பாங்க. அந்த ஃபியூல் ஃபில்டர் வந்து அதுலேருந்து எஸ்கேப் ஆகிற சின்ன பெட்ரோலில் இருக்கிற அந்த மெட்டல் பார்ட்டிகல்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அந்த ஃபில்ட்ரு வந்து ட்ரை பண்ணி அதை வந்து உங்களுக்கு கரெக்டாக ஃபியூலை மட்டும் உள்ளே வந்து அனுப்பும். அதனால் வந்து அந்த ஃபில்டர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த ஃபில்ட்ரு வந்து கரெக்டாக உங்களுக்கு குறிப்பிட்ட கிலோமீட்டர், அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு இருபதாயிரம் கிலோமீட்டரில் ஒரு வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ரெகுலராக இருபது நாற்பது அறுபது வந்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ வந்து யூஸ்ஃபுல்லில் செகண்ட்ஸில் நீங்கள் கார் வாங்குறீங்க அப்படின்னா இந்த இது வந்து ஃபஸ்ட்டு மாற்றிருங்க. ஃபில்டரையும் சேஞ்ச் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு அதாவது மிஸ்ஃபயர் ஆகிறது, ஒரு ஜர்க்கிங் கம்ப்ளைண்ட் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அது வந்து இந்த ஃபில்ட்ரு மாற்றும் போது வந்து மேக்ஸிமம் சரியாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் வந்து ஒரு பெட்ரோல் காரில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று, பேசிக்கான ஒன்று.
கழுத்து அப்படின்றத உங்களுக்கு ஏர் ஏர் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து ஒரு தடை இல்லாமல் இன்லெட்டுக்கு போகுதோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும். ஏர் வந்து சரியாக உங்களுக்கு இன்லெட் மேனிஃபோல்டில் வந்து உள்ளே போகணும். போகும்போது தான் உங்களுக்கு கரெக்டாக ஃபயரிங் வந்து நடக்கும். அதை நீங்கள் எப்பயுமே வந்து தெரிஞ்சுக்கணும். இந்த ஃபில்டர்ஸ் வந்து கண்டிப்பாக ஒவ்வொரு இருபதாயிரம் கிலோமீட்டருக்கும் சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. இல்லை அப்படின்னா ஒவ்வொரு பத்தாயிரம் கிலோமீட்டருக்கும் ஒரு தடவை வந்து சேஞ்ச் பண்ணுங்கள். ரொம்ப டஸ்ட்டான பகுதியில் வண்டியை நீங்கள் ட்ரைவ் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா டஸ்ட்டு வந்து வேகமாக ஃபஸ்ட்டு உள்ளே லாக் ஆகிற இடம் வந்து அந்த ஏர் ஃபில்டர் தான். அதனால் வந்து ஏர் ஃபில்டர் வந்து கம்பல்சரி நீங்கள் ஒவ்வொரு பத்தாயிரம் கிலோமீட்டருக்கும் ஒரு தடவை வந்து சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஒரு இருபதாயிரம் கிலோமீட்டருக்கு வந்து கண்டிப்பாக தூக்கி போட்டுட்டு வேறு தான் வந்து யூஸ் பண்ணணும். ஆனால் டஸ்ட்டு அடைய அடைய உங்களுக்கு உள்ளே இருக்கிற அந்த ஏர் பர்ஃபார்மன்ஸ் வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அந்த ஏர் உங்களுக்கு கரெக்டாக உள்ள ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் போனால் தான் உங்களுக்கு ஃபியூல் வந்து நல்லா ஃபயரிங் வந்து ஆகும். அதை நீங்கள் எப்பயும் தெரிஞ்சுக்கணும். அதனால் ஒவ்வொரு பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு முடியல அப்படின்னா பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு ஒரு தடவை வந்து க்ளீன் பண்ணிடணும், அதையாவது செய்யணும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு போருக்குள்ளே வந்து பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு ஃபியூல் சரியாகவே எரியாது, பிளாக் ஸ்மோக் அடிக்கும், மைலேஜ் ட்ராப் வந்து கண்டிப்பாக வந்து நடக்கும். இந்த ஏர் ஃபில்டரால் வந்து மைலேஜ் ட்ராப் வந்து நிறைய நடக்கும். இதுக்கு மேலேயும் நீங்கள் மாற்றாமல் விட்டுட்டீங்க, ஒரு கட்டத்தில் வந்து நம்ம கண்டுக்கவே இல்லை ஃபில்ட்ரு அப்படின்னா அது காற்றோடு வந்து உங்கள் தூசியும் எஸ்கேப் ஆகி உள்ளே போருக்குள்ளே போகும். போருக்குள்ளே போகும்போது போர் எல்லா இடத்துலையும் வந்து ஸ்க்ராச்சஸ் உண்டாகும். அதே மாதிரி அந்த பிஸ்டனில் இருக்கிற ரிங் சொல்லுவோம், அந்த ரிங்கு தான் வந்து நம்மளுக்கு கம்ப்ரஸனை வந்து ஏற்படுத்தும். அந்த ரிங்லேயும் சின்ன சின்ன கோடுகள், மண் கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு வந்து கோடுகள் வேணும். ஏன்னா இப்போ எஸ்கேப் ஆகிற தூசின்றது வந்து ஒரு வகையான சிலிக்கானு தான். அது வந்து ரொம்ப கண்ணாடி மாதிரி தான். அது வந்து கோடு கோடாக வந்து போட்டுட்டு இருக்கும்போது உங்களுக்கு எஸ்கேப் ஆகி கம்ப்ரஸன் அவுட் ஆகி போயிட்டே இருக்கும். இதனால் வந்து சரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து இருக்காது. பர்ஃபார்மன்ஸ் இல்லை அப்படின்னா சரியான மைலேஜ் இருக்காது, பிக்கப் இருக்காது, உங்களுக்கு இன்ஜின்லாம் நாள் பட உங்களுக்கு வேலைகள் வந்து கண்டிப்பாக வந்து வரும். இதுதான் நீங்கள் முக்கியமாக வந்து பெட்ரோல் கார்களில் ரொம்ப தெரிஞ்சிக்க வேண்டியது. அதுக்கு அடுத்து மூணாவது ஒன்றுன்றது தான் ஸ்பார்க் ப்ளக். ஸ்பார்க் ப்ளக் இருபதாயிரம் கிலோமீட்டருக்கு ஒரு தடவை வந்து சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். அந்த ஸ்பார்க் ப்ளக்கு ஒவ்வொரு பத்தாயிரம் கிலோமீட்டர் சர்வீஸ் விடும் போதும் க்ளீன் பண்ணணும். ஒரு பத்தாயிரம் கிலோமீட்டரில் அதை க்ளீன் பண்ணணும் நல்லா. அதுக்கு அடுத்த பத்தாயிரம் கிலோமீட்டர், அதாவது இருபதாயிரம் கிலோமீட்டர் வரும்போது தூக்கி போட்டுட்டு வந்து புதுசாக வந்து ரீப்ளேஸ் பண்ணணும். ரீப்ளேஸ் பண்ணால் தான் நீங்கள் எதிர்பார்க்குற மைலேஜ் வந்து நல்ல ஒரு பெட்டராக கொடுக்கும். புதுசாக கார் வாங்க போகிறவங்க இந்த நான் சொன்ன மூணையும் ஃபஸ்ட்டு உடனே நீங்கள் மஸ்ட்டாக பண்ணிடணும். பண்ணால் தான் உங்களுக்கு அதில் இருக்கிற டிஃப்ரெண்ட் வந்து கண்டிப்பாக தெரியும். ஃபியூல் ஃபில்டர் தான் மேக்ஸிமம் யாருமே சேஞ்ச் பண்ண மாட்டாங்க. அதனால் ஃபியூல் ஃபில்டர் மேலே ஒரு கவனம் செலுத்துங்க. உங்கள் வண்டியில் கண்டிப்பாக மைலேஜ் வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நிறையா வழிகள் வந்து இதுதான், உண்மையான வழிகள் வந்து இதுதான். அதனால் வந்து இதை வந்து நீங்கள் எப்பயுமே ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க தொடர்ந்து, ஓகேங்களா? உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கான்டாக்டில் என்னோடய நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணி அதை வந்து பயன்பட்டுக்கோங்க. இதே மாதிரி நல்ல ஒரு கான்செப்டான இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை SUBSCRIBE பண்ணிக்கோங்க. ஓகே, பாய்.